ஏய் சின்ன பொண்ணு, ஹனிமூனுக்கு மலேசியாவுக்கு போறேன்னு சொன்ன, போகாம இங்க இருக்க?
எங்க என் மாமியா? அதான் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கே. கரெக்டா ஏர்போர்ட் கிட்ட போனோடனே ஒரு போனை போட்டுருச்சு. இந்த மாதிரி வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, உனக்கு ஹனிமூன் கேக்குதா ஹனிமூனு அப்படின்னு சொல்லிச்சு. உடனே என் வீட்டுக்காரரு கோவத்துல கிளம்பி வந்துட்டாரு.
அப்போ ஹனிமூனுக்குலாம் போலையா?
எங்க போறதுக்கு முன்னாடியே கெடுத்து விட்டுருச்சு. ஆமா, நம்ம புஷ்பாக்கா வீடை காலி பண்ணிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்னடி பிரச்சனை ரொம்ப பெருசாவா போச்சு?
ஆமாண்டி, ரொம்ப பெரிய பிரச்சனை தான். நாங்களும் போய் எவ்வளவோ பேசி பார்த்தோம், அந்த அக்கா ஒத்துக்கவே இல்லை. எங்க மேலதான் ரொம்ப கோவப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாங்க. சரின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்.
புஷ்பாக்காவை பத்தி நமக்கு தெரியாதா? நம்ம மேல என்னைக்கடி கோவப்பட்டிருக்காங்க? ஏதோ ஒரு சங்கடமான சூழ்நிலை, அதனால கோவப்பட்டிருப்பாங்க.
ஆமாண்டி, சூர்யா எப்படி இருக்கா?
எங்க வீட்டு பக்கமே வரதே இல்ல.
கோச்சிக்கிட்டு வேற ஊருக்கு போயிட்டானா?
சேச்சா அப்பெல்லாம் இல்ல, தோட்டத்துல தான் இருக்கான்.
ஓ சரி சரி.
அக்கா வனசாக்கா, வனசாக்கா.
என்னடி சின்ன பொண்ணு சொல்லு. என்னாச்சுக்கா இவ்ளோ சோகமா இருக்கீங்க? புஷ்பாக்கா வீட காலி பண்ணி போனதுல இருந்து மனசே சரியில்லை.
சரி விடுங்க, சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம சௌமியாவை எடுத்துக்கோங்க, எவ்வளவு தங்கமான பிள்ளை. அவ இப்படி பண்ணுவான்னு யாரும் நினைக்கவும் இல்லை. இது வரைக்கும் அவ காதல்ங்கிற ஒரு விஷயத்த பண்ணது கிடையாது. இப்ப என்னமோ திடீர்னு இந்த மாதிரி விஷயம் அவளுக்கு தோணி இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அந்தந்த வயசுல அப்படி இப்படி வரதான் செய்யும்.
சூர்யாவும் ரொம்ப நல்ல பையன்தான்.
சௌமியாவும் சூர்யாவும் நல்ல பிள்ளைங்க தான். ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல என்ன வந்துச்சு இந்த புஷ்பாக்காவுக்கு?
சரி, ஆனாலும் உன் மாமியா புஷ்பாக்கா கிட்ட என்ன சண்டைக்கு போச்சு தெரியுமா? ரோட்ல நின்னு அப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க. வேற எப்படிடி ஒரு பொம்பளை பிள்ளைய அவ வீட்டுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதிப்பாங்க? யாரா இருந்தாலும் அந்த மாதிரி சம்மதிக்கவே மாட்டாங்க.
கரெக்டா சொன்னடி, நான் தான் கிடந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ மாட்டிக்கிட்டல, அதுதான் வாங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. சரி விடுங்கடி, இப்ப என்னதான் செய்ய? இந்த சூர்யா தம்பி நல்ல பையன், சௌமியாவும் நல்ல பொண்ணு, ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வைக்கணும்டி. என்னது, நம்ம தான் சேர்த்து வைக்கணுமா?
எனக்கும் ஓகே.
என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க யோசிக்க தான் செய்வாங்க. இப்படிப்பட்ட கொடூரமான அரக்கி கிட்ட யாராவது மாமியால போய் இருக்க முடியுமா? பிள்ளைய கொடுமைப்படுத்த செய்யன்னு இருந்தா என்ன செய்ய?
ஆண்டி, அந்த வீட்டுல நான் ஒருத்தி இருக்கேனே, அந்த மாமியா என்கிட்ட எல்லாம் வாலாட்ட முடியாது. சௌமியாக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் மொத ஆளா போய் நிப்பேன்.
பிறகுனடி, அவளே சொல்லிட்டா, எப்படியாச்சும் புஷ்பாக்கா மனசை மாத்தி அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்போண்டி. புஷ்பாக்கா சம்மதிப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு. இதுக்குன்னு வீட்டுக்கு தெரியாமையா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
சரி ஒண்ணு பண்ணலாம், புஷ்பாக்காவை போய் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம்.
ஆ சரிடி, இப்பவே போலாம். சரிக்கா போலாம். ஏய் புஷ்பா, வெளியில வாடி.
என்ன மச்சான் திடுதிப்புன்னு கிளம்பி வந்துட்டீங்க? உட்காருங்க. கிட்ட ஒண்ணு நான் சாவகாசமா உட்காந்து பேசுறதுக்காண்டி வரல, சரியா? எனக்கு எல்லா விஷயமும் புரியுது மச்சான், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்னத்த பொறுமையா இருக்க?
இந்த விஷயம் எங்களுக்கு இப்பதான் தெரியும். இந்த விஷயம் தெரிய போய் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா பூ வச்சிருந்திருக்க மாட்டோம்.
அதான் பூ வச்சு சம்மந்தம் பேசி முடிச்சாச்சுல. திடுதிப்புன்னு ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொன்னா அப்ப எங்க பையனோட வாழ்க்கை என்ன ஆகும்?
தங்கச்சி கோவப்படாதீங்கம்மா, உட்காருங்க, எதுனாலும் பொறுமையா பேசிக்கலாம்.
இனிமேல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அந்த புஷ்பாவை எங்க நம்ப வச்சு கழுத்தறுத்தால? நாங்களும் அந்த சம்மந்தம் வேணும் வேணும்னு வந்தோம், நீங்க தானே வந்தீங்க. இப்படி எங்களுக்கு துரோகம் பண்ணுவீங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஏய் புஷ்பா, வெளியில வாடி.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
நாங்க இப்படி வீட்ல வந்து கத்துறதே உங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னா, ஊருக்குள்ள, அது எங்க சொந்த ஊர்ல பத்திரிக்கை அடிச்சு எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு ஒரு மாசத்துல கல்யாணம்னு. எவ்வளவு அவசர அவசரமா எல்லாம் ஏற்பாடு பண்ணோம் தெரியுமா? இப்ப என்னன்னா திடுதிப்புன்னு என் மகா வேற ஒரு பையனை லவ் பண்றா அப்படின்னு சொல்றீங்க. இது எங்களுக்கு எவ்வளவு அசிங்கம், அவமானம் சொல்லுங்க.
எங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? வெளியில தலை காட்ட முடியல.
அண்ணே வந்துட்டீங்களானே?
இனிமேல என்னை அண்ணன் கூப்பிட்டேன்னா இருக்கு. இப்படி நீயும் உன் மவளும் சேர்ந்து என் கழுத்தை அறுத்துட்டீங்கல்ல.
எனக்கு இந்த விஷயமே தெரியாதுண்ணே. பாவி பயபுள்ள இப்படி என் கண்ணுல மண்ணை தூவி அந்த பையலை லவ் பண்ணிருக்கா. இப்போ உன் அவளை எங்க? அவளையும் கூப்பிடு. கூப்பிடுறேன் அண்ணி. எப்படியாச்சும் இவளுக்கு புத்திமதியை சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திடலாம். இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க அண்ணி. என் பையன் அங்க ஒரு வாய் சாப்பிடாம கொள்ளாம இருக்கான் தெரியுமா? அந்த பொண்ணை நீங்க தானே பாத்தீங்க. என் மனசுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? இப்ப வேண்டாம்னு சொல்றீங்களேன்னு சொல்லி அவன் கோச்சிக்கிட்டு ரூமை விட்டு வெளியிலே வர மாட்டிக்கான். எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் மவளும் தான்.
நல்லா இருந்த என் பிள்ளை மனசுல ஆசையை விதைச்சி இப்படி மோசம் பண்ணிட்டீங்கல்ல, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்.
ஆமா, மனசை மாத்திருவேன்னு சொல்றியே, மனசை மாத்துறதுக்கு அவன் என்ன பச்சை குழந்தையா மனசு மாறுறதுக்கு? அண்ணே, என் பொண்ணு நான் சொன்னா கேப்பானே.
இனிமேல் உன் வாயால என்னை அண்ணன் கூப்பிடாத.
ஏடி, இதானே புஷ்பாக்கா அம்மா வீடு? உள்ள ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாக்கா, யாரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கேன்.
ஏடி, போய் எட்டி பாருடி.
ஆ சரி சரி.
ஏடி, அப்படிலாம் எட்டி பார்க்க கூடாதுடி, என்ன நினைப்பாங்க? அம்மா புஷ்பாக்கா வீடு தானே, நீ போய் எட்டி பாருடி.
இவ சொல்றது கரெக்ட் தான். நம்ம புஷ்பாக்கா வீடு தானே, நமக்கு இல்லாத உரிமையா? வாங்க போய் பாப்போம். ஐயோ எம்மா, என் மூக்கு உடச்சு போட்டாங்க.
என்னடி உள்ள இருந்து பாத்திரம்லாம் வெளியில வருது? அந்த அளவுக்கு பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படித்தான்க்கா நினைக்கிறேன். போகவா வேண்டாமா?
சரிங்களா, எனக்கு என்னமோ வந்திருக்கவங்கள பார்க்க புஷ்பாக்கா அண்ணன் வீட்டில் உள்ளவங்க மாதிரி தெரியுது. அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் பெரிய சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
புஷ்பாக்காவோட அண்ணன் வீட்டுல உள்ளவங்கன்னா அப்போ நம்ம கண்டிப்பா உள்ள போய் தான் ஆகணும். சண்டே தீர்த்து வைக்கிற மாதிரி உள்ள போவோம். ஆனா சண்டே தீர்த்து வைக்க கூடாது. சண்டே நல்லா பெருசா மூட்டி விட்டு இந்த கல்யாணமே வேண்டாங்கிற அளவுக்கு அவங்க சொல்ற மாதிரி பண்ணி விட்டுறணும்.
சரி பரவாயில்லையே, உன் மூளையில கூட நல்ல ஐடியாவெல்லாம் வருது. சரிடி அப்படியே பண்ணுவோம். ஆனா முதல்ல நீங்க போங்க சரியா, பின்னாடி நான் வாரேன். எதுனாலும் மொத அடி நமக்கு தான் விழுது.
புஷ்பாக்கா, வாங்கடிகளா, நீங்க எதுக்குடி இவ்வளவு தூரம் வந்தீங்க?
உங்கள பார்க்கணும் போல இருந்துச்சுக்கா, அதான்க்கா வந்தோம்.
ஆமாக்கா, இவங்கெல்லாம் யாரு? ஒரே சத்தமா இருந்துச்சு. இவங்க தான்மா எங்க அண்ணன், இவங்க என் அண்ணி. ஓ, இவங்க பையனுக்கு தான் உங்க பொண்ணை பூ வச்சிருக்கீங்களோ? ஆமாம்மா. ஆமா, இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் என் முன்னாடி இருந்த வீட்டு பக்கத்துல உள்ளவங்க. இவங்க கிட்டே நியாயத்தை கேட்போம். ஏம்மா, என் பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் பூ வச்சாச்சு, பூ வச்சு சம்மந்தமும் பேசி முடிச்சாச்சு. இப்போ என்னன்னா திடுதிப்புன்னு வந்து என் பொண்ணு அந்த பையனை தான் லவ் பண்றான், கல்யாணம் வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணத்தை எப்படி நிறுத்த முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஊர் பூரா பத்திரிக்கை வச்சாச்சு, எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு. என் பையன் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்களே சொல்லுங்கம்மா. நிக்கா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். என் வீட்லயே ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும். அந்த காலத்திலே பெரியவங்க என்ன சும்மாவா சொன்னாங்க, வீடை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு? ஆனாலும் பிடிக்காத ரெண்டு மனசை சேர்த்து வச்சா அவங்க நாளை பின்ன சந்தோஷமாவா இருப்பாங்க? நீங்களே சொல்லுங்க. அப்படின்னா முதல்ல சொல்லியிருக்கணும், என் பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்றா, அந்த சம்மந்தம் வேண்டான்னு. நாங்க வாட்ட எங்க சொல்லியை பார்த்துட்டு இருந்திருப்போம்ல. இப்ப அந்த பையன் மனசுல ஆசையை வளர்த்து இப்ப பாருங்க, அந்த பையன் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எங்க கிட்ட என்ன எதுவுமே இல்லையா என்ன? அவ்வளோ பணம், அவ்வளோ நகை எல்லாமே இருக்கு. எல்லாமே என் பையனுக்கு தான். அப்படிப்பட்ட பையன் 2-3 நாளா சாப்பிடாம கொள்ளாம அழுதுகிட்டே இருக்கான். என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க பொறுப்பு எடுத்துப்பாங்களா?
இங்க பாருங்க, அந்த பொண்ணுக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. புஷ்பாக்கா சொல்லிதான் அந்த பொண்ணு சரின்னு சொல்லியிருந்திருக்கா. ஆரம்பத்துல இருந்தே கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்கா. உங்க பையன்கிட்ட கூட சொல்லியிருந்திருப்பாளே. நீங்க அப்பவே புரிஞ்சிருந்திருக்கணும். புஷ்பாக்கா கட்டாயப்படுத்த போய் தான் அந்த பொண்ணு சரின்னு சொல்லியிருக்கா.
அவ என்ன எல்கேஜி பிள்ளையா? கட்டாயப்படுத்துறாங்களா கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னாலாம். அவ அன்னைக்கே வாயை திறந்து நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தானா இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காது இவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்ப கஷ்டப்படுறது நாங்க தானே. அவங்களுக்கு என்ன வந்துச்சு? அவ மனசுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் முடிச்சுட்டு போயிருவா. என் பையன் கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்கணுமா?
இப்போ அதுக்கு என்னக்கா செய்ய முடியும் சொல்லுங்க? கட்டாயப்படுத்தி உங்க பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நாளை பின்ன ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வந்து டைவர்ஸ்ல தான் வந்து நிற்கும். அதுக்கு இப்பவே பேசி ஒரு முடிவு கட்டிட்டா நல்லது.
ஏனுங்க, அந்த நெட்டையா இருக்கிறவ சொல்றதும் சரியா தாங்க இருக்கு. அம்மா பையன் கடைசியில இவ்வளோ கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதுக்கு இப்பவே பேசி ஒரு முடிவு கட்டிருமா.
ஏக்கா, அந்த குதிரைவாளி யோசிக்குது.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இன்னைக்கு தான் நீ ரொம்ப அறிவா பேசியிருக்க. ஏடிகளா தள்ளுங்கடி. எக்கா, இப்ப நீ என்ன செய்ய போற? கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடி. அண்ணே, இவளுக்கு இப்படித்தானே லூஸ் தரமா என்னத்தையாவது பேசுவாளுக. இவளுக பேச்ச கேட்காதீங்க. என் பொண்ணு மனசை மாத்த பாக்குறேனே, இந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டாதீங்கண்ணே. உங்க கால்லனாலும் விழுறேன். நாங்களும் ஊரு பூரா சொல்லி வச்சிருக்கோம், என் பொண்ணுக்கு ஒரு மாசத்துல கல்யாணம் கல்யாணம்னு. இப்படி இவ பண்ணுவா நாங்க நினைச்சு கூட பார்க்கல. தயவு செஞ்சு மன்னிச்சிருனே, கல்யாணத்தை மட்டும் நிப்பாட்டிடாதனே.
எங்க தகுதி தராதரத்துக்கு உன் வீட்டுலதான் சம்மந்தம் பண்ணோம்ல, எங்களுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இங்க பாருங்க மச்சான், உங்க அளவுக்கு இல்லாட்டினாலும் ஓரளவுக்காவது நாங்க தகுதியோட தான் இருக்கோம். தகுதி தராதரத்தை பத்தி எங்க கிட்ட பேசாதீங்க, கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க.
தப்பு பண்ணது உங்க மகா, எவ்வளவு திமிரா பேசுறீங்க. அண்ணே தயவு செஞ்சு மன்னிச்சிருனே, நடந்ததெல்லாம் மறந்துருனே, சண்டை மட்டும் போடாதனே.
சீ, மரியாதையும் என் கால்ல இருந்து எந்திரி. இனிமே அண்ணன் கூப்பிட்டனா இருக்கு.
மகாக்காரி போட்ட நாடகம் பத்தாதுன்னு இப்ப அம்மாக்காரி கூட சேர்ந்து நாடகம் போட ஆரம்பிச்சிட்டா. நீ காலில் விழுந்து எவ்வளவுதான் நாடகம் போட்டாலும் என் வீட்டுக்காரர் மனசு மாறவே மாட்டாரு.
எந்திரி முதல்ல. சீ, தங்கச்சினே சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு.
அம்மா இங்க என்ன நடக்கு? நீ எதுக்குமா அவங்க காலில் விழுந்து கிடக்க? என்னம்மா? ஏடி உன்னைத்தான் வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னோம்ல, உள்ள போ. இது பெரியவங்க, நாங்க பேசிக்கிடுவோம், நீ உள்ள போன. நீ எதுக்கு அவங்க காலெல்லாம் விழுந்து கிடக்க? இங்க பாருங்க, உங்க பையனை எனக்கு பிடிக்கல. அன்னைக்கே உங்க பையன்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல விருப்பம் இல்லைன்னு. அவன் தான் அதையும் மீறி என்னை தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொன்னானா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. என்னடி எகிரிக்கிட்டு வர? தப்பு பண்ணது நீ, என் பையன் தானே நினைக்கணுமா? மரியாதையா குறிச்ச தேதியில என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிற, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை சும்மாவே விட மாட்டோம். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் என்னால ஆட முடியாது. அண்ணி அவ சின்ன பிள்ளை, அப்படி பேசிட்டா மன்னிச்சுக்கோங்க அண்ணி. ஏய் இங்க பாரு, குறிச்ச தேதியில உனக்கு என் பையனுக்கும் கல்யாணம் நடக்கணும். நடக்கல வீட்டோட கொளுத்திடுவோம் பாத்துக்கோங்க.